வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ilangai பொருளாதார ஸ்தம்பித நிலை இருக்குல்ல, இதோட அப்டேட்டை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். அந்நிய செலாவணி கையிருப்பில் இல்லை, வாங்கின கடன் சுமை பயங்கரமாக தலைக்கு மேலே பெரும் சுமையாக மாறிடுச்சு. வெளிநாடுகள் இப்போ கடன் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இல்லை. உள்ளூரில் எல்லா பொருட்கள் விலையும் மேலே ஏறி நிற்கிது. எரிபொருளுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. மக்களோட போராட்டங்கள் பயங்கரமாக அரசுக்கு எதிராக வலுத்துருச்சு. இவ்வளோ விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இலங்கையில் நடந்ததே இருந்ததன் காரணமாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றாம் தேதி அவசர நிலை அந்த நாட்டில் பிரகடனப்படுத்தப்பட்டுச்சு. இதை பிரகடனப்படுத்தினது அந்த நாட்டோட அதிபரான கோத்தபய ராஜபக்ஷ. இதுக்கு இவர் தான் காரணமாக சொல்லியிருந்தாப்புல. அதிகப்படியான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வளர்த்துக்கிட்டு இருக்கு அரசுக்கு எதிராக. ஸோ இந்த அனர்த்தங்களை இப்போதைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரி இந்த அவசர நிலை பிரகடனம் இருக்கும்னு சொல்லியிருந்தார். அப்பேற்பட்ட அவசர நிலை இப்போ லிஃப்ட் பண்ணப்பட்டிருக்கு. எஸ், அந்த அவசர நிலையை இலங்கை அரசு வாபஸ் பெற்றுடுச்சுங்க, இப்போ பெற்று இருக்கு. ஸோ நிலைமை முன்ன மாதிரி மோசமாக இல்லை, இப்போ ஓரளவு சாந்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னப்பா சொல்கிற, செய்தித்தாள்கள்லாம் நிலைமை அங்கே மோசம் தானே போடுறாங்க, ஆனால் அதிபர் இப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியல் காரணங்கள் மக்களுக்கு சொல்லியா புரியணும், எது எதுக்கு எப்படி காய் நகர்த்துவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, வரலாறு காணாத வீழ்ச்சி ஒன்றுத்த இந்த ஸ்ரீலங்கா ருப்பீஸ் இருக்குல்லங்க, அது ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாய் மதிப்பு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. அது ஒன்று கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் ஒரு அமெரிக்க டாலர் இந்த ஸ்ரீலங்காவோட ருப்பீஸ் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு அமெரிக்க டாலர், அந்த பக்கம் முந்நூற்று பத்து எல்கேஆர் ஸ்ரீலங்கன் ருப்பீஸை வச்சா மட்டும் தான் ஈடாகும். முந்நூற்று பத்து ரூபாய் ஏறி இருக்கு, இந்த அளவு மேலே போயிருக்கு ஒரே ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகரான ஸ்ரீலங்காவோட ருப்பீஸ் வேல்யூ. இது வரைக்கும் இலங்கை மக்கள் பார்க்காத வீழ்ச்சிங்க இது. இப்போ இதுலேயே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இலங்கையோட பொருளாதார நிலை அப்படின்றது எந்த அளவுக்கு அதில் பாதாளத்தில் போயிருக்குன்னு. நம்ம வீட்டில் பட்ஜெட் போடுவோம்ல மாதம் மாதம், அப்படி போடுறப்ப இந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் துண்டு விழுது அப்படின்னா, காசு கம்மியாக இருக்குது அப்படின்னா ஏதாவது பொருளை நம்ம குறைப்போம். அதுக்கு பேர் நாம நிதி சிக்கனம் அப்படின்னு சொல்லுவோம். பொருளை குறைச்சி நிதியை சிக்கனம் பண்ணுறது. இந்த ஒரு பேட்டர்னை ஒரு நாடே பண்ண அப்படி இருக்கும். ஸ்ரீலங்கா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க இப்போது பல நாடுகளில் இந்த ஸ்ரீலங்காக்குன்னு சொந்தமாக தூதரகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, எம்பசிஸ். அந்த தூதரகங்களை ஒன்று ஒன்றா மூட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நார்வேயோட ஆஸ்திரேலியா இருக்குல்ல, அங்கிருந்த தூதரகமாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவோட சிட்னியில் இருந்த தூதரகம், இது கூடவே இந்த ஈராக்கில் கூட ஒரு தூதரகங்க. இப்படி மூன்று தூதரகங்களை ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் இப்போ மூடி இருக்காங்க. வர்ற முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த தூதரகங்கள் மூடப்பட்டதாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
தூதரகங்கள் இங்கே செயல்பட்டு இருந்துச்சு அப்படின்னா ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்ல இருந்து காசு போகணாங்க. அதாவது அந்தந்த தூதரகங்களை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே எம்ப்ளாயீஸ், இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, இவங்களுக்கு கார் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான செலவு, அது இதுன்னு பல செலவுகள் இருக்குல்ல, இதை குறைக்கணும். ஏன்னா நாடே இப்போ நிதி சுமையில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எம்பசிஸில் இருக்கிறவங்களெல்லாம் காசு கொடுக்க முடியாது, சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு நிதி சிக்கனத்தை தூதரகம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்கன்னா இலங்கையில் எந்த அளவுக்கு ஸ்தம்பித நிலை ஏற்பட்டிருக்கும் பாருங்க. உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு கேட்டால் யார் வேணான்னு சொல்லுவீங்க? பல வருஷம் கட்சி பணி செஞ்சு படிப்படியாக உயர்ந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அமைச்சர் பதவி கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அது யார் வேணான்னு சொல்லுவோம் நம்ம? அது ஒரே செகண்டில் கேட்குறான்னா ஏன் நம்ம அதை வேணான்னு சொல்ல போகிறோம்? அப்பேற்பட்ட அமைச்சர் பதவியை பார்த்தாலே இலங்கையில் இருக்கிற நிறைய அரசியல்வாதிகள் இப்போ தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் சமீபத்தில் இலங்கையில் இருக்க அமைச்சர்களை ராஜினாமா பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த டைமில் ஒரு புதிய அமைச்சரவை மாதிரி ஒரு நான்கு பேர் கொண்ட ஒரு அவையை நம்ம அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ இருக்காப்புல அவர் அமைச்சார். அந்த புதிய அவையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நிதி அமைச்சராக புதுசாக பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்தார். அவர் பேர் அலி சாப்ரி. என்ன ஆச்சுன்னா இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டாருங்க. ஐயோ வேணாம், மக்களோட நிலைமை இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது, இப்போ நான் அமைச்சராக இருந்தால் சரி வராதுன்னு வெளியே போயிட்டார். இப்படி தான் இருக்காங்க அரசியல்வாதிகளோட மனநிலை இப்போ. ஏன்னா இந்த நேரத்தில் முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுற மினிஸ்ட்ரி எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான், நிதி அமைச்சகம். அப்பேற்பட்ட நிதி அமைச்சகத்துக்கு இவர் அமைச்சராக மாற்றினதால தான் மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் தாக்கு பிடிச்சாப்ல. அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டே இருந்தார் ராஜினாமா பண்ணிட்டு. கோத்தபய ராஜபக்ஷ தரப்புக்கு பெரிய அடிமேல் அடியாக விழுந்துகிட்டே இருக்கா அமைச்சர்கள் ராஜினாமா சார்ந்து. இந்த நேரத்தில் இவங்களோட கூட்டணி கட்சிகள் இருக்கும்ல, அதுவும் ஒன்று ஒன்றா கழண்டுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இந்த ராஜபக்ஷவோட கட்சிக்கு பெரிய கூட்டணியாக இருந்த ஒரு பெரிய கட்சி அவங்க விலகினாங்க. அது தரப்பில் இருந்து நாற்பது எம்பிக்களும் அப்படியே கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஆளும் கூட்டணிக்குள்ளேயே மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கிறது அப்பட்டமா தெரியுதா? இதோ நினைச்சாங்க கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த நாடாளுமன்றத்தில் துணை சபாநாயகர் பதவியில் இருந்த சியாம்பலப்பிடியா இவரும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இலங்கையில இப்ப இருக்க ஆட்சி இருக்குல்ல, அது எப்போ வேணாலும் கவிழலாம். அவ்வளோயாங்க. நம்ம வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுற நேரம் இருக்கே, அப்போ பிரேக்கிங் நியூஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, எப்போ ஆட்சி கவிழ்ந்துடுச்சுன்னு. அப்பேற்பட்ட நிமிஷத்து நிமிஷம் அரசியல் மாற்றம் இலங்கையில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த ஸ்ட்ரென்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூற்று இருபத்தி அஞ்சுங்க. இதில் ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நூற்று பதிமூணு பேர் இருக்கணும். இப்போ இந்த ஆளும் அரசு இருக்குல்ல, கோத்தபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசு, இந்த அரசின் வசம் நூற்று பதிமூணுக்கு குறைவாக மட்டும்தான் உறுப்பினர்கள் இருக்காங்க நாடாளுமன்றத்தில். ஏன்னா நாற்பது எம்பிஸ் ஏற்கனவே ஒரே கட்சியிலிருந்து மட்டுமே அப்படி கிளம்புனாங்கன்னு சொன்னேன், அதிலே மொத்தமாக சரிஞ்சிடுச்சு இந்த ஆளும் கட்சியோட மவுசுன்றது. ஸோ இலங்கையில் எப்போ வேணாலும் ஆட்சி கவிழ்க்கப்படலாம். இந்த ரெண்டு ஃபேஸ் இருக்காங்களே ஆனந்தம்பிங்க, கோத்தபய, இந்த பக்கம் மஹிந்த, இந்த ராஜபக்ஷ குடும்பங்களை ஸ்ரீலங்கா விட்டு வெளியேற்றணும் அப்படின்றதான் அங்கே இருக்க மக்களோட மிகப்பெரிய மனநிலையாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் அப்படின்ற வேறுபாடே இல்லை. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க, இவங்க ஆட்சிக்கு தகுந்தவங்க கிடையாது, இந்த குடும்பத்தை வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக பாண்டவர் அணின்னு கூட பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் மகிந்த, மகிந்தாவோட பையன், அப்புறம் இவர், இவங்க கூட பிறந்த சகோதரர், அது இதுன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க பெரிய தலைங்க ஸ்ரீலங்கா அரசியலில். அவங்க எல்லாரும் அரசியலை விட்டு வெளியேறினா மட்டும்தான் ஸ்ரீலங்கா உருப்படணும்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஹேஷ்டேக் கூட ட்ரெண்ட் ஆச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹேஷ்டேக் கோட்டா கோ ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வீட்டுக்கு போறாசா கோத்தபயா அப்படின்றத இதுக்கான அர்த்தம். இந்த ஹேஷ்டேக் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கை அமைச்சர்கள் கூண்டோடு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒரு அமைச்சர் ராஜினாமா பண்ணாலே பெரிய விஷயமா பார்க்கப்படும், மேஜர் பிரேக் த்ரூவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அமைச்சர்கள் கூண்டோடு ராஜினாமா. இல்லை கோத்தபாய தரப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் பதவியில் விலக மாட்டேங்க. எப்போவுமே பெரும்பான்மையை ஒரு ஆளும் தரப்பு இழக்குது அப்படின்னா அப்போ நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புலாம் நடத்துவீங்களே பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கு, அது போல் நடத்துங்க, பெரும்பான்மை நிரூபிங்க. எந்த கட்சி கிட்ட பெரும்பான்மை உறுப்பினர்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த கட்சிக்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு நான் ஒதுங்கிடுறேன், பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ரிசைன் பண்ணலாம் சொல்லாதீங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு தன்னோட நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டாரு கோத்தபய. சரி, இதுக்கப்புறம் எம்பிக்கள் எல்லாம் ஒன்றா சேருவாங்க, எதிர் தரப்பில் இருக்காங்களே இந்த ஆளும் தரப்பை விட்டுருங்க, எதிர் தரப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, அந்த சைட்ல இருந்து ஒரு புதிய ஆட்சி மலரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இங்கே கதையை வேற மாதிரி மாறி இருக்கு. இந்த நாடாளுமன்றத்தில் இருக்க எம்பிஸ் எல்லாருமே சுயாதீனமாக தனித்தனியாக செயல்படலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதாவது ஒரு கட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் எம்பிக்கெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா அந்த கட்சியோட நிலைப்பாட்டை தான் அந்த ஒட்டுமொத்த கட்சி சார்ந்த பிரதிநிதிகளை முன் வைப்பாங்க. ஆனால் இனிமே கதையே வேற மாதிரி இருக்குமா. நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்க ஒவ்வொரு எம்பிஸும் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை மட்டும்தான் தெரிவிக்க போறாங்களாம், கட்சி சார்ந்து பெருசாக பேச போகிறது கிடையாதான். இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா, இந்த ஆளும் தரப்பு கூட்டணி இருக்குல்ல, அங்கேருந்து வெளியே வந்தாங்க பாருங்க கலந்துக்கிட்டு, அந்த கட்சிகளும் இந்த எதிர்த்தரப்பில் இருக்க கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறது இல்லையா. ஸோ தொங்கும் பாலம் இன்னும் பெருசாக தொங்கிட்டு இருக்கும் போல இருக்கு. கடந்த ஒன்னாம் தேதி போடப்பட்டிருந்த அவசர நிலையை இலங்கை அரசு இப்போ திரும்ப பெற்றிருக்காங்க. ஆனால் இன்னொரு அவசர நிலையை கூடவே பிறப்பிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீலங்காவில் இருக்க ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்க மெடிக்கல் ஷாப்ஸாக இருக்கட்டும், அங்கே எதுங்க பிரதானமாக இருக்கணும்? எஸ், மருந்துகள். அப்பேற்பட்ட மருந்துகளுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கான். இது அவுட் ஆஃப் சிலபஸ். ஏன்னா நம்ம இது வரைக்கும் உணவுப் பொருட்கள், பெட்ரோல், டீசல் இதோட விலையேற்றத்தை பற்றி மட்டும் தான் பெருசாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் மருந்து பொருட்கள் தட்டுப்பாடு அப்படின்ற விஷயத்தை பற்றி யாருமே பெருசாக கேர் பண்ணல. ஃபார் the first time இப்போ எமர்ஜென்சியை கொண்டு வந்து அவங்களே உலகத்துக்கு தெரிய வச்சிட்டாங்க. ஸ்ரீலங்காவே எங்கள் நாட்டில் மருந்துகள் கூட பெருசாக இல்லைங்க, மக்கள் கஷ்டப்படுறான்ற மாதிரி கொடுமைங்க இதெல்லாம். எந்த நாட்டுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. ஸோ இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்திருக்காங்கன்னா மருந்து பொருட்கள் சார்ந்து. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பதுக்கல்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குது இதையெல்லாம் அங்கே இருக்க பாதுகாப்பு அதிகாரிகள் மோப்பம் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. எங்கெங்கெல்லாம் பதுக்குறாங்களோ அந்த இடத்தெல்லாம் போயிட்டு முழு மருந்து பொருட்களை சீஸ் பண்ணுறது, அவங்கள கைது பண்ணுறது, இந்த வேலையை பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் அதிகப்படியான விலையில, அதாவது பொதுமக்கள் உயிர் போகிற நிலைமையில கூட அதிகப்படியாக விலையை வச்சு விற்பாங்கல்ல பொருட்கள், அதிகமாக இருந்த மருந்து பொருட்கள், அது போல் ஆட்கள் யார் யார், இதை தேடுற பணியும் நடக்கும். இன்னொன்று ஸ்பெசிஃபிக்காக வெளிநாடுகள் கிட்ட இந்த மருந்து பொருட்களை உதவி கேட்பாங்களே, இதையும் இந்த அவசர நிலையில பண்ணுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். இலங்கை பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இப்போ முக்கியமான வார்னிங் ஒன்றத்தை முன் வச்சிருக்காங்க. என்னன்னா, அரசுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. அதில் ஒரு பிரிவு மக்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக போராடுறாங்க. இன்னொரு பிரிவில் இருக்க பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அரசுக்கு சொந்தமான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்துகிறாங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கான காராக இருக்கட்டும், மற்றபடி எந்த வாகனமாக இருக்கட்டும், அடித்து உடைக்கிறாங்க, தீ வச்சு விட்டுறாங்க. தனியார் சொத்துக்களுக்கு இதே வேலையை அவங்க பண்ணி வைக்கிறாங்க. இது போல் யார் பண்ணாலும் அவங்க மேலே தயவு தாட்சணம் இல்லாமல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இலங்கை பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. இது சரியா தப்பானது மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு நாட்டோட பெருமையை உலகம் முழுக்கவே சர்வதேச அளவுக்கு விளையாட்டில் கொண்டு போனது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுங்க. கிரிக்கெட்டுன்ற ஒரு விளையாட்டு ஸ்ரீலங்காவில் இல்லாமல் போயிருந்தா அந்த நாட்டின் மீதான சர்வதேசத்தோட கவனம் அப்படியே குலைஞ்சிருக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அந்த நாட்டிலிருந்து உருவாகி இருக்காங்க. கிரிக்கெட்டில் அவ்வளோ முக்கியமான நாடு அது இலங்கை. இப்போ இருக்க டீமை விடுங்க, நான் சொல்றது முன்னாடி இருந்த டீம். இப்பேற்பட்ட இலங்கை கிரிக்கெட் வீரர்கள், முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இப்போ ஆண்டுகிட்டு இருக்க ராஜபக்ஷ அரசு இருக்குல்ல, அதுக்கு எதிராக தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் இப்போ அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்கான வீரர்கள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் கிரிக்கெட் வீரர், இலங்கையோட முன்னாள் கிரிக்கெட் வீரர் மர்வான் அட்டப்பட்டுவா இருக்கட்டும், சனத் ஜெயசூர்யா அவர் வீதியில் இறங்கி போராடவே ஆரம்பிச்சிட்டார் இவராக இருக்கட்டும், ரோஷன் மகாநாம, சங்ககரா, மகிழா ஜெயவர்தனான்னு பல பேருங்க இலங்கை கவர்மெண்ட்டோட எல்லா விதமான ஆக்ஷன்ஸ்க்கும் எதிர்த்தரப்பு ஆக்ஷன் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தப்பு அது தப்புன்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த முன்னாள் வீரர்கள் மட்டும் கிடையாது, இன்னாள் வீரர்களும் இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, இதோட கேப்டனா செயல்பட்டுக்கிட்டு இருக்க திமுத் கருணாரத்னே இவரும் இப்போ ஐபிஎல் விளையாடிக்கிட்டு இருக்காங்களே இந்த பானுக ராஜபக்ஷ, ஹசரங்கா இவங்களும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. சரி, ஓகே, இதில் நம்ம எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்டை பற்றியும் பார்க்க போகிறதில்ல. குறிப்பாக ரெண்டு முக்கியமான கிரிக்கெட் வீரர்கள், முன்னாள் கிரிக்கெட் வீரர்களோட ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். அதில் ஒருத்தர் சங்கக்கரா, குமார சங்கக்கரா, இன்னொருத்தர் மகிழா ஜெயவர்தனா. இல்லை சங்கக்கரா என்ன தெரியுமா சொல்கிறாரு, அரசுக்கு எதிராக பல மக்கள் இங்கே போராடுறாங்களே, இந்த போராட்டத்தை ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்காம அவங்களோட கோரிக்கைக்கு அரசு செவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. நூத்துல ஒரு வார்த்தை. இவருக்கு ஒரு படி மேலே பேசியிருக்காப்புல ஜெயவர்தனன். அவர் என்ன சொல்றாருன்னா, உரிமைக்காக போராடுற பொதுமக்களை கைது பண்றது நியாயமற்ற செயல் அப்படின்னு கடிஞ்சு பேசியிருக்காரு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அரசியல் சதுரங்கத்துல சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கிறது இலங்கை பொதுமக்கள் தான், அப்பாவி பொதுமக்கள் தான். இதுல மாற்று கருத்தை இல்லை, இதுதான் உண்மையே. ஏன்னா அவங்க வாங்கி போட்ட கடன் அப்படி இந்த இலங்கை அரசு தரப்புல இருந்து. நீங்க இப்ப மக்களா இருக்கீங்களா, ஸ்ரீலங்கா மக்கள்லாம், நீங்க எதுக்காக இவ்வளவு தூரம் அல்லோகலை பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுதா? அதுக்கு பிரதான காரணம் என்ன புரியுதா? நீங்க வெளிநாடுகள் கிட்ட இருந்து வாங்கியிருந்த அந்த அளவு அதிகப்படியான கடன். இப்ப வெளியா இருக்க ஸ்டாட்ஸை பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா, Sri Lanka வெளிநாடுகள் கிட்டேருந்து வாங்கியிருக்க கடன் சுமை அப்படின்றது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு பில்லியன் டாலர்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கான். இதில் கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்ஸ் அளவு வரைக்கும் இந்த சைனான்ற ஒரு நாடு இருக்கே, ரொம்ப நம்புனீங்களே அந்த நாடு, அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் எண்டுக்குள்ள ஒரு பெரிய கடன் தொகையை அடைப்ப நீங்கள் சைனாவுக்கு பண்ணியே தீரணுமா? கொடுத்த கடனில் முக்கால்வாசி தொகை நீங்கள் அடைச்சே தீரணுமா? இதுக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் சைனா கிட்ட ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த கோரிக்கையை சைனா ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. ஆனால் புதுசாக இலங்கைக்கு கடன் கொடுக்குறது சம்மந்தமாக அவங்க எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா சைனா, அந்த விஷயமா வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி உலகளாவிய ரீதியில் அதிகப்படியான கடன்களை வாங்கி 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 குவிச்சதன் காரணமாக தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவை ஸ்ரீலங்கா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. It means Sri Lanka பொதுமக்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த அரசியல்வாதிகள் பண்ணியிருக்க ஒவ்வொரு விஷயம் சார்ந்த விளைவுகள், பொருளாதாரம் சார்ந்த தவறான கொள்கைகள், முடிவுகள் எல்லாமே இப்போ பொதுமக்கள் உங்கள் தலையில வந்து விழுந்திருக்கு. அதுதான் கொடுமையே. இதுக்கப்புறமாவது அரசியல் தலைவர்கள் பொருளாதாரம் சார்ந்து சரியான துல்லியமான முடிவை எடுத்தால் சரியா இருக்கும். திரும்ப திரும்ப இதே தப்பை பண்ணாங்கன்னா பாதிக்கப்படுறது அந்த அரசியல்வாதிகளோட குடும்பம் இல்லை, அவங்க ஜாலியாக இருப்பாங்க வெளிநாடுகள் சுற்றுப்பயணம்னு. அப்பாவி மக்கள் இருப்பேன் இலங்கையில், நீங்கள் தான் அதில் மாற்று கருத்தே இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.